அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் நபியினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, பெரும்பாலும் தொழுகையை குறித்து சரியான வழிமுறையில் தொழ வேண்டும் என்றெல்லாம் பேசினால், சரியான வழிமுறைப்படி தொழுவதற்கு எந்த மத்ஹபை பின்பற்ற வேண்டும், எந்த மத்ஹபு படி தொழ வேண்டும் என்று மக்கள் கேள்வி கேட்பார்கள். அன்பானவர்களே, தொழுகையாக இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், ஹஜ், உம்ரா, எந்த வணக்கமாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உடைய கட்டளை என்ன? அல்லாஹ் சொல்கிறான், மா ஆதாகுமுர் ரசூலு ஃபஹுது வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. ரசூல் தந்த கட்டளையை எடுத்துக்கொள்ளுங்கள், ரசூல் கொடுத்ததை பெற்றுக்கொள்ளுங்கள், ரசூல் தடுத்ததை விட்டுவிடுங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, அத்தீஉல்லாஹ் வ அத்தீஉர் ரசூல் வ உலில் அம்ரி மின்கும். அல்லாஹ்வை பின்பற்றுங்கள், ரசூலை பின்பற்றுங்கள். இப்படி இன்னும் பல வசனங்கள் உண்டு. அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வை பின்பற்றுங்கள், ரசூலை பின்பற்றுங்கள். அதாவது குர்ஆனை பின்பற்றுங்கள், நபி வழியை பின்பற்றுங்கள். சரி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வழிமுறைப்படி தொழும்படி சொன்னார்கள்? ரசூல் அவர்கள் சொல்கிறார் ஹதீஸிலே, ஸல்லூ கமா ரஅய்துமூனி உஸல்லி, என்னை நீங்கள் எவ்வாறு தொழுவதாக கண்டீர்களோ அவ்வாறு நீங்களும் தொழுங்கள். எனவே எந்த மத்ஹபு படி தொழ வேண்டும் என்று கேட்டால் இதுதான் பதில். நபிகள் நாயகம் எப்படி தொழுதார்களோ அப்படி தொழ வேண்டும். இந்த மத்ஹபுகள் என்று சொல்கிறோம், இது என்ன? இதுவே பலருக்கு தெரியாது. சொல்ல போனால் ஹனஃபி மத்ஹப், ஷாஃபி மத்ஹப் என்று சொன்னால் என்ன? பலருக்கு அந்த மத்ஹபுடைய அர்த்தமே தெரியாது. மத்ஹப் என்று சொன்னால் இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு அறிஞராக மாறிய பிறகு மக்களுக்கு பாடம் சொல்லித் தருவது, அவர்கள் கேள்வி கேட்டால் பதில் சொல்வது என்றெல்லாம் தன்னுடைய பணிகளை செய்தார்களே, அவர்கள் கொடுத்த மார்க்க விளக்கங்கள், அவர்கள் சொன்ன சட்டங்கள், மக்கள் கேள்வி கேட்டால் அவர்கள் சொன்ன அந்த ஃபத்துவாக்கள், அந்த தொகுப்புக்கு பெயர்தான் ஹனஃபி மத்ஹப். மத்ஹப் என்று சொன்னால் வழிமுறை, இமாம் அபு ஹனீஃபாவுடைய வழிமுறை. அவர்கள் இதை ஹராம் என்று சொல்கிறார், அவர்கள் இதனை மக்ரூ என்று சொல்கிறார்.
அவர்கள் இந்த வழிமுறைப்படிதான் அந்த சட்டங்களை சொல்வார். அவர்களுடைய ஃபத்வாக்கள், சட்ட தீர்ப்புகள், அவர்களுடைய வழிமுறை, இந்த தொகுப்புக்கு பெயர்தான் ஹனஃபி மத்ஹப். அதேபோல்தான் ஷாஃபி மத்ஹப், மாலிகி மத்ஹப், ஹம்பலி மத்ஹப் என்று பிரபலமான நான்கு இமாம்களுடைய மத்ஹபுகள் உண்டு. அதுபோக சுஃபியான் சௌரி ரஹிமுல்லா அவர்களுடைய மத்ஹப், மத்ஹப் அவுசாஇ, மத்ஹப் ஜுஃபர் என்றெல்லாம் இன்னும் பல உலமாக்களுடைய இமாம்களுடைய மத்ஹபுகள் உண்டு. அதில் பிரபலமானது நான்கு மத்ஹபுகள். இப்படி அன்பானவர்கள், இது அறிஞர்கள் சொன்ன ஃபத்வாக்களுடைய தொகுப்பு, அவர்களுடைய வழிமுறை. சில இமாம்களுடைய வழிமுறை என்பது மாறுபடும் சட்டம் சொல்லும் பொழுது. உதாரணத்திற்கு இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா பலவீனமான ஹதீஸையும் ஆதாரமாக வைத்து சட்டம் சொல்வார்கள். ஆனால் இமாம் ஷாஃபி ரஹிமுல்லா அவர்கள் பலவீனமான செய்தி ஆதாரமாக எடுத்துக்கொள்ள மாட்டார். இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்களுடைய பார்வையில் மதீனத்து மக்கள் என்ன செய்கிறார்களோ அது ஒரு ஆதாரம். அவர்கள் சொல்வார்கள், இது ரசூல் அவர்கள் உருவாக்கிய ஊரு, ரசூல் அவர்கள் இறந்து நூறு வருடங்கள் தான் ஆகின்றன, எனவே இந்த ஊர் மக்கள் என்ன செய்கிறார்களோ அது ரசூலுடைய காலத்திலிருந்து தொடர்ந்து வரக்கூடிய ஒரு அமல் என்று மதீனாவாசிகளுடைய அமலை ஒரு ஆதாரமாக பார்ப்பார். இப்படி அந்த இமாம்களுடைய சில வழிமுறைகளும் மாறுபடும். அந்த வழிமுறையும் அவர்கள் சொன்ன மார்க்க தீர்ப்புகள், சட்டங்களும் இதுதான் மத்ஹப். அன்பானவர்களே, இந்த மத்ஹப் எல்லாம் எப்போது தோன்றியது? இப்போது நாம் சொன்னதை வைத்து அடிப்படையாக வைத்து பார்த்தால் இந்த மத்ஹப் எல்லாம் எப்போது தோன்றியது? இமாம் அபு ஹனீஃபா, இந்த நான்கு இமாம்களில் முதலாவதாக பிறந்தவர் இமாம் அபு ஹனீஃபா. அவர்கள் பிறந்தது எண்பது ஹிஜ்ரி. பிறந்து வளர்ந்து அறிஞராக மாறின பிறகுதானே சட்ட தீர்ப்புகளை சொல்ல ஆரம்பித்திருப்பார், ஃபத்வா கொடுத்து ஆரம்பித்திருப்பார். அப்படி பார்த்தால் ரசூல் இறந்து நூறு வருடங்களுக்கு பிறகு, நூற்றி இருபது வருடங்களுக்கு பிறகுதான் அந்த ஹனஃபி மத்ஹப் என்கிற அந்த விஷயமே வந்தது. மத்ஹபாக கூட வரவில்லை. அப்போது இமாம் அபு ஹனீஃபா உயிரோடு இருந்து தன்னுடைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறார். ரசூல் இறந்து நூறு வருடங்களுக்கு கழித்து. இமாம் மாலிக் இரண்டாவதாக அவர் பிறந்தவர் பிறந்தது நைன்டி த்ரீ ஹிஜ்ரி. எனவே இமாம் மாலிக் தன்னுடைய பணிகளை செய்ததும் ரசூல் அவர்கள் இறந்து நூற்றி இருபது வருடங்களுக்கு பிறகுதான். உதாரணத்திற்கு இமாம் ஷாஃபிஈ பிறந்தது நூற்றி ஐம்பது ஹிஜ்ரி. இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் பிறந்தது நூற்றி அறுபத்தி ஒன்பது ஹிஜ்ரி. இப்படி பார்த்தால் அன்பானவர்களே, இந்த நான்கு மஸ்ஹபுகளும் ரசூல் அவர்கள் இறந்து நூறு வருடங்களுக்கு பிறகுதான் வர தொடங்கியது. மஸ்ஹபாக உருவெடுத்ததெல்லாம் அதெல்லாம் இருநூறு வருடங்களுக்கு பிறகு என்று கூட சொல்லலாம். இப்படி இருக்க அன்பானவர்களே, நபிகள் நாயகம் எந்த மத்ஹபு படி தொழுதார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மத்ஹபு படி தொழுதார்கள்?
ரசூலுக்கு அடுத்து சஹாபா பெருமக்கள் அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன், மற்ற எல்லா சஹாபா பெருமக்கள் அவர்கள் எந்த வழிமுறைப்படி தொழுதார்கள்? சரி, எந்த இமாம்களை அடிப்படையாக கொண்டு மத்ஹப் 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 என்று சொல்கிறோமோ அந்த இமாம்கள் இமாம் அபூ ஹனீஃபா, இமாம் மாலிக், இமாம் ஷாஃபிஈ, இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுமுல்லாஹ், இந்த இமாம்கள் எந்த மத்ஹப் படி தொழுதார்கள்? அன்பானவர்களை, மத்ஹப் எல்லாம் பிற்காலத்தில் தோன்றிய ஒரு விஷயம், அது மார்க்கம் கிடையாது. நபிகள் நாயகம் தொழுதது அல்லாஹ் காட்டி தந்த வழிமுறைப்படி, அந்த வழிமுறைப்படிதான் நீங்களும் தொழ வேண்டும் என்று ரசூல் அவர்கள் சொல்கிறார். எனவே சஹாபா பெருமக்கள் தொழுதது நபி வழிப்படி, ரசூல் அவர்களுடைய ஹதீசுகளின் அடிப்படையில். நேர்வழி பெற்ற தாபிஈன்கள் தொழுதது ரசூலுடைய வழிமுறைப்படி. ஏன் இந்த இமாம்கள் தபு தாபியினுடைய அல்லது தபு தாபியினுக்கு அடுத்து அத்துபாவு தபு தாபியினுடைய கட்டத்தில் தான் இந்த நான்கு இமாம்கள் வருகிறார்கள். அதில் இமாம் அபூ ஹனீஃபா, இமாம் மாலிக் தபு தாபியின், இமாம் ஷாஃபி, இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் அத்துபாவு தபி தாபியின். இந்த இமாம்கள் எந்த வழிமுறைப்படி தொழுதார்கள்? எல்லோருமே ஹதீசுகளை அடிப்படையாக கொண்டு தான் தொழுதார்கள். எனவே நாமும் ஹதீசுகளை அடிப்படையாக வைத்து தான் தொழ வேண்டுமே தவிர இந்த மத்ஹபுகள் எல்லாமே சட்டத்தை புரிந்து கொள்வதற்கு நாம் என்ன செய்யலாம்? இமாம் ஷாஃபி என்ன சொல்லியிருக்கிறார், இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் என்ன சொல்லியிருக்கிறார், இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் காட்டக்கூடிய ஆதாரம் என்ன, இமாம் ஷாஃபி சொன்ன ஆதாரம் என்ன என்று அவர்களுடைய கருத்துக்களை படித்து அவர்கள் காட்டக்கூடிய ஆதாரங்களையும் பார்த்து எந்த கருத்து சிறந்தது என்று புரிந்து கொள்வதற்காக இந்த மத்ஹபுகளை படியுங்கள், இந்த இமாம்களுடைய கருத்துக்களை படியுங்கள். ஆனால் நம்முடைய தொழுகை மத்ஹபின் அடிப்படையில் இருக்கக்கூடாது, ஹதீஸின் அடிப்படையில் இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஸல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, என்னை எவ்வாறு தொழுவதாக கண்டீர்களோ அவ்வாறு நீங்கள் தொழுங்கள். மத்ஹபு படி தொழுங்கள் என்று சொல்லவில்லை. பிற்காலத்தில் வரக்கூடிய குறிப்பிட்ட ஒரு இமாம் சொல்லும் வழிமுறையில் தொழுங்கள் என்று ரசூல் அவர்கள் சொல்லவில் சொல்லவில்லை. நபி வழிப்படி தொழ வேண்டும் என்று தான் சொல்கிறார்கள். அந்த நபி வழி எங்கு கிடைக்கும்? ஆதாரபூர்வமான ஹதீசுகளில் கிடைக்கும். அந்த ஹதீசுகளை புரிந்து கொள்வதற்கு நிச்சயமாக இந்த நான்கு இமாம்களுடைய கருத்துகளையும் படிக்கலாம். இந்த நான்கு இமாம்கள் மாத்திரமல்ல, இமாம் புகாரி, இமாம் அபூதாவூத், எத்தனையோ ஹதீசுகள், தொழுகை சம்பந்தப்பட்ட ஹதீசுகள் அபூதாவூதில் இருக்கிறது, சுனன் அபீ தாவூதிலே. எனவே இந்த இமாம்கள் என்ன விளக்கம் தருகிறார்கள்? சமீப காலத்தில் வந்த தலை சிறந்த உலமாக்கள் அவர்கள் என்ன விளக்கம் தந்திருக்கிறார்கள்? விளக்கமெல்லாம் படியுங்கள், உலமாக்கள் சொல்லக்கூடிய விளக்கங்கள். ஆனால் நம்முடைய தொழுகை ஹதீஸின் அடிப்படையில் தான் இருக்க வேண்டும் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கேள்விக்கான சுருக்கமான பதில் ரசூலுடைய இந்த ஹதீஸு தான்.
என்னை எவ்வாறு தொழுவதாக கண்டீர்களோ அவ்வாறு தொழுங்கள். இதுதான் இந்த கேள்விக்கான சுருக்கமான பதில். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் ஆதாரபூர்வமான ஹதீஸுகளின் அடிப்படையில், நபி வழி அடிப்படையில் தன்னுடைய எல்லா இபாதத்துகளையும் அமைத்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஹதீஸுக்கு முரணாக எது வந்தாலும் அதை விட்டுவிட்டு, அழகிய முறையில் விட்டுவிட்டு ரசூலுடைய ஹதீஸை உடனே எடுத்துக்கொள்ளக்கூடிய தௌஃபீகை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.